வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் வாகை ஆண்டின் விருது வழங்கும் நிகழ்வு. மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் வாகை ஆண்டின் விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சின்னமனூர் ரோட்டரி சங்க தலைவராக முனைவர் இரா மனோகரன் அவர்களும், செயலாளராக மலைப்பாப் கொடியரசன் அவர்களும் பொறுப்பில் இருந்து சிறப்பாக செயலாற்றியமைக்காகவும் விருதுகள் வழங்கப்பட்டன. இதில் 9க்கும் மேற்பட்ட வாகை விருதுகள் சின்னமனூர் ரோட்டரி சங்கத்திற்கு வழங்கப்பட்டது. நேதாஜி செய்திகளுக்காக கம்பத்திலிருந்து உங்கள் கம்பம் சோ பஞ்சுராஜா. வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் வாகை ஆண்டின் விருது வழங்கும் நிகழ்வு. மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் வாகை ஆண்டின் விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சின்னமனூர் ரோட்டரி சங்க தலைவராக முனைவர் இரா மனோகரன் அவர்களும், செயலாளராக மலைப்பாப் கொடியரசன் அவர்களும் பொறுப்பில் இருந்து சிறப்பாக செயலாற்றியமைக்காகவும் விருதுகள் வழங்கப்பட்டன. இதில் 9க்கும் மேற்பட்ட வாகை விருதுகள் சின்னமனூர் ரோட்டரி சங்கத்திற்கு வழங்கப்பட்டது. நேதாஜி செய்திகளுக்காக கம்பத்திலிருந்து உங்கள் கம்பம் சோ பஞ்சுராஜா.